If you are grown up, if you are okay, உங்களுக்கு என்ன சொல்றதுன்னுட்டு சத்தியமா எனக்கு புரியல.
தமிழ்ல சொல்லலாம். Tamil Tamil.
நீங்கெல்லாம் தெரிஞ்சுதா இப்படி பண்றீங்களா, தெரியாம பண்றீங்களான்னு சத்தியமா எனக்கு புரியல. உங்களுக்கு மெச்சூரிட்டி இருக்கா, மெச்சூரிட்டி இல்லையான்னு தெரியல. மெச்சூரிட்டி ஏஜ் ஆயிட்டா மெச்சூரிட்டி இல்லைங்க. How you think? So இவ்வளோ போராட்டம், காலையில இருந்து உட்காந்துன்னு இருக்கேன். பச்சையா சொல்லணும்னா இங்க குண்டி வலி தெரியுங்களா, கால் வலி, back pain, head pain. This is not easy what we are doing and we are not selfish. நாங்க எங்களுக்காக பண்ணல, இது ஒன்றும் ஈஸி கிடையாது பண்றது. சென்னையில இருந்து, தஞ்சாவூர்ல இருந்து, பெங்களூர்ல இருந்து எல்லாம் வரணும்னு தலைவிதி கிடையாதுங்க. உங்களுக்காக இங்க போராடின்னு இருக்கோம், இவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு வாய் சாப்பாடு நீங்க சாப்பிடுறப்போ அது பின்னாடி ஒரு விவசாயி இருக்கா. நீங்க விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணாம அந்த சாப்பாடு சாப்பிட்டா நீங்க பாவம் பண்றீங்க. அந்த பாவம் மோட்சம் நீங்க தேடிக்கோங்க. இல்லைன்னா உங்க பசங்களுக்கு வந்து எஃபெக்ட் பண்ணும், உங்க மரும பசங்க பசங்களுக்கு வந்து எஃபெக்ட் பண்ணும். தயவு செஞ்சு பாவம் பண்ணாதீங்க. நீங்க விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணலன்னா ஒரு ஒரு சாப்பாடு சாப்பிடுறப்போ அது சாப்பாடு மாதிரி இருக்காது, அது வேற மாதிரி கணக்காகும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு பழத்தை பிடுங்கி சாப்பிடுறீங்க, அந்த விதை வந்து விவசாயி, விவசாயி is a seed. Through விவசாயி நமக்கு பழம் கிடைக்குது. பழம் மட்டும் சாப்பிடுறோம், விதையை மறந்து போடுறோம். தயவு செஞ்சு எல்லாம் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. டெல்லி வரைக்கும் வர முடியலையா, no problem. You have humanity. உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கு. எங்க இருந்து சாப்பாடு வருது உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா எங்க இருக்கீங்களோ அங்கே உட்காருங்க. லைக் ஷேர் ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது எப்படியோ சப்போர்ட் பண்ணுங்க சார். விவசாயி வாழணும், உயிர் விட எதுவும் பெருசு இல்லை. திரும்பி சொல்றேன் நான், ஒன் மந்த் சேலரி போச்சுன்னா திரும்பி வாங்கலாம். இந்த மந்த் நீங்க ஆனிவர்சரி மிஸ் பண்ணா நெக்ஸ்ட் மந்த் பண்ணலாம், பர்த்டே மிஸ் பண்ணா நெக்ஸ்ட் மந்த் பண்ணலாம். பட் விவசாயி உயிர் போட்டா என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு ஒரு விவசாயி போவாங்க, நாளைக்கு ரெண்டு விவசாயி போவாங்க, போயிட்டே இருப்பாங்க. விவசாய மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? விவசாயம் பண்ண மாட்டாங்க. நோ மணி, ப்ராஃபிட் எல்லாம் என்ன சாப்பிடுவாங்க சொல்லுங்க, காசு இல்லாம? இப்போ இங்க இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, சாப்பாடு காசு இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுங்க உங்களுக்கு. யாருக்காக கஷ்டப்படுறாங்க? It's all for us. விவசாயி நல்லா இருந்தா நீங்களும் நல்லா இருக்கலாம், நல்லா சாப்பாடு சாப்பிடலாம், இந்த வேர்ல்டு நல்லா இருக்கும், பிளானெட் நல்லா இருக்கும், நம்ம கண்ட்ரி நல்லா இருக்கும், நம்ம பசங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா தாய்ப்பால், தாய்ப்பால் முக்கியம். ஒரு குழந்தை பிறந்தாச்சுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் தாய்ப்பால்.